சம்போ மகா தேவா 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 தேவா.
தேவா
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா சந்திரகலாதரா சர்வஜீவாலகா
சந்திரகலாதரா சர்வஜீவாதர.
சந்திரகலாதரா சர்வஜீபாலகா அம்பாகவிவும் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா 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 தேவா.
ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சக்தியாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் சக்தியாய நமக. ஓம் சரவணபவாய நமக.
சம்போ மகாதேவா சாம்ப சதா சிவா சந்திரகலாதரா சர்வஜீபாலகா
சந்திரகலாதரா சர்வஜீவாதர.
சந்திரகலாதரா சர்வஜீபாலகா அம்பாகவிவும் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா.
தேவா
தேவா தேவா தேவா தேவா. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய். படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலுக்கு முதல்வனாகிய சிவபெருமான் எனது தந்தை. சூரபதுமன் தாராசூரன் என்ற அரக்கன் மூ உலகையும் ஆலம்பொருள் செய்தனர். அதை கேட்ட எனது தந்தை நெற்றிக்கண் திறக்க நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் தோன்றி சரவணப்பொய்கையின் மீது விழ 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக தவள அதை கண்ட கார்த்திகை பெண்கள் 6 குழந்தைகளையும் எடுத்து அமுதூட்டி சீராட்டி வளர்த்து வர அதை கண்ட எனது தாய் உமையவள் 6 குழந்தைகளையும் ஒன்றாக கட்டியணைக்க 6 முகமும் ஒரு உருவமாக காட்சியளித்ததால் ஆறுமுகன் என்றும், சரவண பொய்கையில் தவழ்ந்ததால் சரவணன் என்றும், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டதால் கார்த்திகேயன் என்றும் பெயர் பெற்று எனது தாய் கொடுத்த சக்திவேலினை, ஞானவேலினை, வெற்றிவேலினை கொண்டு சூரபத்மனை சம்ஹாரம் செய்து திருப்பரங்குன்றத்தில் தெய்வயானை மணமுடித்து வருகின்ற பக்தர்களுக்கு பக்தி அளித்துக் கொண்டிருக்கின்றேன். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல் நாரதர் வெகு தூரத்தில் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன். அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர் கண்ணுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றார்.
கீதையிலே கண்ணன். காற்றடித்தால் அவன் வீடாவான், கடுமலையில் அவன் உடையாவான்.
காற்றடித்தால் அவள் வீடாவான், கடுமலையில் அவள் குடையாவான்.
ஆற்றால் அழுதால் அழுத கண்ணீரை அங்கே துடைக்கும் கையாவான்.
கையாவா
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். சிறையினிலேதான் அவன் பிறந்தான், மலையினில் வேறு குடி புகுந்தான்.
சிறையினிலேதான் அவன் பிறந்தான், மலையினில் வேறு குடி புகுந்தான்.
உறவறியாத குழந்தைக்கெல்லாம்
உறவறியாத குழந்தைக்கெல்லாம்
உறவறியாத குழந்தைக்கெல்லாம் உறவினராக அவன் வருவான்.
அவன் வருவான்.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். அடையா கதவு அவன் வீடு, அருகே என்பது அவன் ஏடு.
அடையா கதவு அவன் வீடு, அங்கே நிற்பது அவன் ஏறு.
அடைக்கலம் தருவான், நடப்பது நடக்கும், அமைதியுடன் நீ நடமாடு.
நடமாடு.
அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையிலே கண்ணன். பார்ப்பவர்களுக்கு பார்ப்பவர்களுக்கு தெரிவேன் என்றான் பாரதத்தில் கண்ணன்.
அழைத்தவர் குரலுக்கு வருவீர் என்றால்
கீதையிலே கண்ணன். அதோ நாரதர் வந்து கொண்டிருக்கிறார். அவரின் வருகையை எதிர்பார்க்கலாம்.
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிலும் வினை தீருமே.
முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே, வாழ்க்கை பற்றிய பிணியாருமே, வாழ்க்கை முற்றிலுமே நலம் பெற்று இனிதுற மெத்த இன்பம் கூடுமே. அப்பன் முருகனை கூப்பிட்டு குமரனை கூப்பிட்டு கொண்டாடுவோருக்கு குறைகள் யாவும் போகுமே, அவர் குடும்பம் தலை தோங்குமே. சமரவேலாயுதம் பக்க துணை கொண்ட சகல பயம் நீங்குமே.
அப்பன் முருகனை கூப்பிட்டு முருகா
முருகா வேலெடுத்து வீசி காட்டியவரே தனிப்பெரும் இளமகளை அமுதம் என்னும் என்றேன் வீற்றிருக்கும் அனைவருக்கும் அருளைக்கும் எம்பெருமானே நான் உங்களை வணங்குகிறேன் முருகா.
வருக நாரதரே வருக. கால் வைத்தால் கலகம், நாள் கடந்தால் நன்மை என்பார்கள். தங்கள் பாதம் பட்டதால் எல்லாம் நன்மையாக நடக்கட்டும். இந்த கந்தனை தேடி நாடி ஓடி வந்ததுங்களை நானும் வரவேற்க வேண்டும் என்பதற்காக
அற்புதமான முறைகளை என் நாடகத்திலே முருகனாக தோன்றி வேடமளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு அப்பா நாடகத்துறை அமைப்பாளர் MK சமயக்கருப்பு அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
எனக்கு மாலை அறிவித்து கௌரவப்படுத்திய கிராமத்தார்களுக்கும் நாடகத்தை கண்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். இனிதான புறம் ஞான இசை மேதையே, இசை மேதையே, இனிதான சுரம் ஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, எனது உயர்வான தவயோகியே,
உயர்வான தவயோகியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, மனித விமானத்தை நாரதரே, நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
மதிப்போடு வரவேற்கும் மகரிஷியே,
இனிதான சுரம் ஞான இசை மேதையே, அருள் மாலையிடும் சுடர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே,
அரண்மாலையர் சுரஞானியர் அனைவருக்கும் நல்லவரே, அகங்காரனும் குணம் கொள்கையை அடக்கிடும் வல்லவரே,
ஏகலாம் சென்று நாரதரே, நாரதரே,
நேருமே செல்வி நாரதரே நாரதரே,
எங்கெல்லாம் சென்று நேராக ஏது கண்டீர்? நிகழ்ந்ததை எனக்கு இங்கே, நிகழ்ந்ததை எனக்கு இங்கே எடுத்துரைப்பீர். இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே இசை மேதையே இசை மேதையே. நாரதரே, தாங்கள் என்னை காண வந்த காரணத்தை அறியலாமா?
முருகா, அதிகாலையிலிருந்து 30 முக்கோடி தேவர்களும் 48,000 முனிவர்களும் முடைசூடி வீட்டிருக்கும் எம்பெருமான் சிவன் சக்தியின் ஆசை பெற்று வைகுந்தம் சென்று திருப்பார் கடலில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய எனது பாட்டன் பாட்டனாகிய மகாவிஷ்ணு மகாலட்சுமியின் ஆசிகளை பெற்று சத்திய லோகம் சென்று சதுர்முகனை கன்று சாதுரிய ஆசிகளை பெற்று எனதுதாய் கலைவான் இருக்கும் இடத்திற்கு சென்று கணக்கற்ற ஆசிகளை பெற்று எந்த வினை வந்தாலும் அந்த வினை தீர்க்கும் கந்தவடி வேலவனை தங்களை சந்திக்க வரும் வழியிலே கதிர் முருந்த திருச்சோலையில் மத்தியில் தங்களுக்காகவே ஒரு கனியை கண்டு
கனியை கண்டு வந்திருக்கிறீர்கள். முன்பு ஒரு கனியை கொண்டு வந்த கனியால் கிடைத்தது
கொண்டுட்டு வந்தேன். பழனி என்கிற மாபெரும் படை வீடு.
படைவீடு கிட்டியது.
ஆமா,
ஆனால் மிஞ்சியது கோவணத்துணி.
மிஞ்சியது அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இன்று தாங்கள் கண்டு வந்த கனியால் என்ன கிடைக்கும்?
ஆக இன்னொரு சின்ன வீடு உங்களுக்கு கிடைக்க போகுது.
அப்படியா?
ஆமா,
சரி, கனிக்கு பெருமை சிறப்பு எடுத்து கூறுங்கள்.
இருக்குல்ல, இருக்கு, நிறைய இருக்கு. மாங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் புரிந்தே முருகா சண்முகா குமரா.
மாங்கனிக்கும் தேன்கதலி மங்களிக்கும் மேலிருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே.
நான் கனிந்த நக்கனியை, நான் கனிந்த நக்கனியை இக்கணமே பொய்யாமற் பொய்தனைப்பே முருகா சண்முகா குமரா. சிவமயமாக பெறுகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. சிவமயமாக பெறுகிறதே சிந்தையில் சிவயோகம் வருகிறதே. புவனங்களாலும் அண்ணாமலையே
புவனங்களாலும் அண்ணாமலை
எனது விழிகளில் ஆடும் பொழுதிலே மாறிடுதே, மனம் மாறிடுதே. உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் கனிந்தோமே, அண்ணாமலை நாதா எங்கள் அன்பில் கலந்தோமே, அண்ணாமலை நாதா எங்கள் அன்பில் கலந்தோமே, உண்ணாமுலை நாதா எங்கள் உள்ளம் கனிந்தோமே. அப்பேற்பட்ட ஆக அப்பேற்பட்ட தன்மையிலே ஆக கனிக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறது முருகா.
மாங்கனிக்கும் தென்கதலி அப்பேற்பட்ட கணியன் சாக்கியமென்ன முனியே,
அங்கனிக்கு வேலை நிற்கும்
ராஜமன்ன முனியே
சாக்கியமென்ன முனியே, மார்க்கத்தில் கண்ட
மார்க்கத்தில் கண்ட
மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கு முட்ட சாக்கியமென்ன முனியே முனியே முனியே.
சுமை தரும் கனியே, அதை நோக்கும் பொழுது உற்று நோக்கும் பொழுது ஐம்புலங்களுக்கெல்லாம் சுமை தரும் கனியே கனியே கனியே.
சுவைத்தால் நாவிற்கு சுவை தரும். ஆனால் பார்க்கும் பொழுது ஐம்புலன்களுக்கும் சுவை தரும் என்று சொல்கிறீர்கள்.
ஆமா,
அப்பேற்பட்ட கனியை பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பச்சிகள் காணாலின் நேரம் அதை பற்றி
பச்சைகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி பசித்திடாதோ சொல்வீர் முடிய, பசித்திடாதோ சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
பசிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பச்சமுனவே செல்வி செல்வி செல்வி.
பச்சைகள் கண்டால் பறந்து போடும் என்றால் பழுதுபட்ட கனியா அல்லது விஷக்கனியா?
அப்படிலாம் கிடையாது. ஞான பறவைகள் நாடக்கூடிய கனி, ஈன பறவைகள் நாட முடியாத எட்டாத உயரத்தில் தங்களுக்காக இருந்து கொண்டு
கெட்டதகோம்பினில் இருந்திருந்த கனியை,
எட்டத கொம்பில் இருந்திடில் அக்கனியே
கெட்டதகோம்பினில் இருந்திருந்த கனியை எப்படி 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 கொய்திடலாம் கொய்திடலாம் கொய்திடலாம்.
எட்டப்பட்டுக்கிறே கொப்புண்டு அதை பற்றி ஏறி பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
மிக்க மேன்மையுள்ள அக்கனிகள் மீதோ மேவும் குறிகள் உண்டோ முனியே, மேவும் குறிகள் உண்டோ குறிகள் உண்டோ குறிகள் உண்டோ.
குளிந்த முகம் உண்டு கொங்கைகள் இரண்டு, குளிந்த முகம் உண்டு கொங்கைகள் இரண்டு, மோதினார் கண்களும் ஓடியார் கண்களுண்டு கண்களுண்டு
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால்,
பெண்களுக்கு உள்ள குறிகள் இருப்பதா?
பெண்களுக்குள்ள குறிகள் இருப்பதால் பேசுமோ வாயிறந்தால் வாயிறந்தால் வாயிறந்தால்.
பேசக்கூடிய கனி, பாடக்கூடிய கனி, தங்களுக்கே உரித்தான கனியைத்தான் ஐத்தானுக்காக பார்த்து வந்திருக்கிறேன்.
தாங்கள் பார்த்து வந்தது
ஆதியில கொடுத்த வாக்கு பாதியில நின்று கொண்டிருக்கிறது.
பாதியில் நினைக்கலாமா?
நிற்கக்கூடாது இல்லையா?
அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
சரியான இடத்துல சரியான முடிவு எடுக்கணும்.
அதற்கு
ஆக வள்ளியத்தான் ஐத்தானுக்காக பார்த்து வந்திருக்கிறேன்.
சரி,
சுதந்திரவள்ளி சுதந்திரமாக சுதந்திரவள்ளியாக வேலிமலை சாரலிலே தங்களே நினைச்சு உருகிக்கிட்டு இருக்கிறார்.
நான் என்ன செய்ய வேண்டும் இப்பொழுது?
விடுவதற்குள் களவு மனம் புரிய வேண்டும்.
இப்பொழுது செல்கிறேன்.
அப்படிதான் சொல்லக்கூடாது. நீங்க அவங்க வேண்டு உகலத்தில் விளையாடுவதால் தாங்களும் மானே மானே என்று மான்குட்டியை தேடி செல்வதெல்லாமாக சென்று ஆக விவாதங்கள் பல பேசி விடுவதற்குள் களவு மனம் பேசி மக்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும்.
பிறகு சரி,
முருகா
அப்படியே நாரதரே, இந்த கருமாரிமான உருமாறி சென்று அஞ்ஞானம் என்ற இருளை போக்கி மெஞ்ஞானம் வழிகாட்டி திருமண கோலத்தோடு காட்சி தருகிறேன். தாங்கள் திருமணத்திற்கு அவசியம் வர வேண்டும்.
நிச்சயமாக வருவேன்.
வரும்பொழுது என்ன கொண்டு வருவீர்கள்?
பூமாலை கொண்டு பாமாலை பாடி தங்களுக்காக நிச்சயமாக வருவேன்.
மும்மாலையோடு தங்களுக்கு புகழ்மாலை சூட்டி வரவேற்க நான் அங்கே காத்துக் கொண்டிருப்பேன். வருகிறேன் நாரதரே.
ஆக அற்புதமான முறையில் நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எளியார்பத்தி வாழ் கிராம பொதுமக்களுக்கு விழா கமிட்டியாளர்களுக்கு அற்புதமான முறைகளை நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு விழா கமிட்டியாளர்களுக்கு எனது சார்பாகவும் எனது கலை குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அற்புதமான முறையிலே ஒளியன் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வி அழகர் ஆக ஒளிபெருக்கி உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற அன்பு தோழர்களுக்கும் இங்கு பக்க மேளங்கள் மக்கா மேளங்களாக இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு இசைக்கலைஞர்களுக்கும் எனது சார்பாகவும் எனது கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு கண்ணை கரிசல் கொண்டு போவேன். கண்ணே கரிசல் மண்ணு பூவே, தீனம் கண்ணீரில் நீந்துகின்ற மீனே, சுடுபாறை நீளத்திலே பாலை வனத்திலே தண்ணீரை தேடுகின்ற மீனே மீனே, கண்ணே கரிசல் மண்ணு பூவே, தீனம் கண்ணீரில் நீந்துகின்ற மீனே, சுடுபாறை நீளத்திலே பாலை வனத்திலே தண்ணீரை தேடுகின்ற மீனே மீனே,
கண்ணே கரிசல் மண்ணு பூவே.
ஊட்டும் மணல் எடுத்து உப்பு கடல் நீரெடுத்து நேற்று வர கட்டி வச்ச கோட்டை இன்று காத்தடிச்சு களைச்சுதான் போச்சே.
ஊர்க்கும் மணலெடுத்து உப்பு கடல் நீரெடுத்து நேற்று வர கட்டி வச்ச கோட்டை இன்று காத்தடிச்சு கடத்துற போச்சு. அத்தனையே துறையாச்சு, அவள் சொந்தம் அவமான பெயராச்சு. அத சாத்தி வச்ச வீட்டுக்குள்ள ஏத்தி வச்ச விளக்காய் உள்ளத்துக்குள் சூடுபட்ட மலரே, இது ஒரு சனம் தள்ளி வச்ச நீரே.
கண்ணே கரிசல் மண்ணு பூவே, தினம் தண்ணீரில் நீந்துகின்ற மீனே.
கண்ணீரின் திரைக்குள் கட்டாய சிறைக்குள் பூட்டி அடைச்சு வச்ச பாசம் இது போட்டு நடத்தி வரும் சோகம். கண்ணீரின் திரைக்குள் கட்டாய சிறைக்குள் பூட்டி அடைச்சு வச்ச பாசம் இது போட்டு நடத்தி வரும் சோகம். ஓயாத புயலாலே தூங்காமல் தள்ளாடும் மலை மேலே, மனம் தாங்காத சுமையுடன் தள்ளாடி தள்ளாடி கரைதனை தேடுதொரு படகு. இந்த கரைக்கு தான் தெரியல மொழி.
கண்ணே கரிசல் மண்ணு பூவே.
தினம் கண்ணீரில் நீந்துகின்ற மீனே, சுடுபாறை நிலத்திலே பாலை வனத்திலே தண்ணீரை தேடுகின்ற மீனே, மீனே கண்ணே கரிசல் மண்ணு பூ.